காதலி. இது ஒரு காதல் கலந்த திகில் கதை. ராஜ் அவன் காதலியோடு பார்க்கில் அமர்ந்திருந்தான். அவன் காதலி அங்கு விளையாடும் குழந்தைகளை பார்த்து கொண்டிருந்தாள். பேப், இந்த குழந்தைங்க எல்லாம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காங்க. ம், ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்காங்கல்ல. ம். பேப், நம்ம கல்யாணம் பண்ணின உடனே குழந்தை பெற்றுக்கணும் சரியா என்றாள். ஆனால் அவன் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாகவே இருந்தான். பேப், என்னாச்சு? முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னான், ஆனால் வந்ததுலேருந்து பேசாமையே இருக்கே, என்னாச்சு? என்னை பேப்புன்னு கூப்பிடாத திவ்யா இனிமேல. அப்போது அத்தான்னு கூப்பிடவா? இங்கே பாரு, நான் சீரியஸாக பேச வந்திருக்கேன். என்ன பேப் விஷயம்? நம்ம நம்ம சொல்லு பேப். நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம் திவ்யா. இதை கேட்ட திவ்யா பயங்கரமாக சிரிக்க ஆரம்பித்தாள். பேப், காமெடி பண்ணுறியா நீ? பேப்னு கூப்பிடாத திவ்யா, உனக்கு சொன்னால் புரியாதா என்று கோபமாக கத்தினான் ராஜ். இப்போது திவ்யாவுக்கு புரிந்தது அவன் சீரியஸாகத்தான் பேசுகிறான் என்று. நம்ம ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது. ஆனால் ஏன் பேப், எல்லாம் நல்லா தானே போகுது? பேப்னு சொல்லாத, நான் உன்னை எப்பயுமே அப்படி தானே கூப்பிடுவேன். இனிமே நீ என்னை அப்படி கூப்பிட தேவையில்லை. இனிமே எப்பவுமே என்கிட்ட பேசாத. என்ன சொல்கிற நீ? உன்கிட்ட பேசாமல் என்னால் எப்படி இருக்க முடியும்? என்னால் நீ இல்லாமல் வாழ முடியாது. அதுக்கெல்லாம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது திவ்யா. பேப் ப்ளீஸ் பேப், நான் என்ன தப்பு பண்ணினாலும் மன்னிச்சிடு. நான் நீ என்ன சொன்னாலும் செய்கிறேன். ஆனால் உன்னை மறக்க மட்டும் சொல்லாத. எனக்கு எல்லாமே நீதான் என்று அவன் கையை பிடித்து கொண்டு அழுதாள். பார்க்கல இருக்கும் திவ்யா, அதை மறந்துட்டு இப்படி எல்லாரும் முன்னாடி அழுவாத. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது பேப். அப்போ செத்துடு என்று சொல்லிவிட்டு வேகமாக அங்கிருந்து கிளம்பினான். வீட்டுக்கு வந்து அமர்ந்தான் ராஜ். அப்போது அவனுக்கு ரேவதியிடமிருந்து கால் வந்தது. சொல்லுரே, அவகிட்ட பேசிட்டியா ராஜ்? ம். என்ன ம்? பேசிட்டேன் செல்லம். என்ன சொன்ன? ஏன்னு கேட்டா அழுதா. அதுக்கு நீ என்னடா சொன்ன? நமக்கு ஒத்து வராது, பிரிஞ்சிடலான்னு சொன்னேன். நிஜமாக தான் சொல்கிறியா ராஜ் நீ? பின்ன உன்கிட்ட போய் நான் பொய் சொல்லுவேன் நாரே? எனக்கு நீ தானே முக்கியம் செல்லம். Love you Raj, love you so much ரே. சரி, நாளைக்கு ஆஃபீஸில் பார்க்கலாம் என்று சொல்லி காலை கட் செய்தாள். தன் மொபைலில் இருந்த ரேவதியும் அவனும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோவை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது திவ்யாவோடு எடுத்த ஃபோட்டோவும் வந்தது. ச்சே, சும்மா I love யூன்னு சொன்னதுக்கு போய் பேய் மாதிரி என் பின்னாடியே சுத்த ஆரம்பிச்சிட்டான் என்று அவளை திட்டிக் கொண்டே அவள் ஃபோட்டோவை எல்லாம் டெலீட் செய்தான். அன்று இரவு ராஜ் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். அப்போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. அவன் எழுந்து மணியை பார்த்தான். மணி 12 ஆகி கொண்டிருந்தது. யாரா இருக்கும் இந்த நேரத்தில் என்று யோசித்தவாறே கதவில் இருந்த லென்ஸ் வழியாக பார்த்தான். திவ்யா நின்று கொண்டிருந்தாள். அவள் உடம்பு எல்லாம் நனைந்து தண்ணீர் சொட்ட சொட்ட நின்று கொண்டிருந்தாள்.
திவ்யா, இங்கே என்ன பண்ற என்று கதவை திறக்காமல் கேட்டான். பேப் ப்ளீஸ் கதவை திற பேப். நான் தான் சொன்னேன்ல, இனி உனக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு. என்னால் நீ இல்லாமல் வாழ முடியாது பேப், ப்ளீஸ் கதவை திற பேப். எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கல, இங்கேருந்து போ முதல்ல நீ. ப்ளீஸ் பேப், நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது, நீயும் வா, என் கூடயே வந்துரு என்று அழுவது போல் சொன்னாள். இப்போ நீ போகாட்டி என்ன பண்ணுவேன்னு தெரியாது என்று கத்திவிட்டு வந்து சோஃபாவில் அமர்ந்தான். தன் மொபைலை எடுத்து பார்த்தான். அவன் நண்பன் ரகுவிடமிருந்து கால் வந்திருந்தது. ராஜ் ரகுவுக்கு கால் செய்தான். செல்லு ரகு, என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க? டேய், எங்கடா மச்சான் இருக்க நீ? மொபைல் சைலண்டில் இருந்துச்சுடா, நீ கால் பண்ணதை இப்போ தான் பார்த்தேன். ஏன், என்ன விஷயம்? சரி அதை விடு, உனக்கும் திவ்யாவுக்கும் என்னடா பிரச்சனை? பிரேக்கப் பண்ணிட்டேன்டா. ஏன்டா, நீ தானடா அவகிட்ட போய் I love யூன்னு சொன்ன, திடீர்னு ஏன்டா இப்போ போய் பிரேக்கப் பண்ணியிருக்க? அது எல்லாம் அப்போடா. ரேவதி எவ்வளோ அழகாக இருக்கா பத்தியா? அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கும்போது திவ்யாவை போய் யாரா விரும்புவா? அதான் நான் அவகிட்ட பிரேக்கப் பண்ணிட்டேன். டேய், திவ்யா தற்கொலை பண்ணிக்கிட்டாடா. என்ன பைத்தியமாடா நீ? ஏண்டா? இப்போ தான் அவ என் வீட்டு வாசலில் பார்த்தேன். டேய், நீ தூக்கத்தில் கனவு கண்டிருப்ப. திவ்யா தண்ணியில் மூழ்கி இறந்துட்டா. நான் ஹாஸ்பிட்டலில் மாச்சுவரியில் வெளியே தான் நின்றுக்கிட்டு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு கோலை கட் செய்தான் ரகு. ராஜ் கை கால் நடுங்க ஆரம்பித்தது. வேகமாக எழுந்து கதவு லென்ஸ் வழியாக பார்த்தான். அங்கு யாருமே இல்லை. அப்போ நான் திவ்யாவை பார்த்தது நிஜமாவே கனவுதானா என்று திரும்பினான். அவன் முன் திவ்யா நின்று கொண்டிருந்தாள். பேப், நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது பேப். நான் இல்லாமல் நீ எப்படி பேப் வாழுவ? வாவே பேப், என் கூடயே வந்துரு பேப் என்று ராஜை நெருங்கினாள்.